நம்ம வந்து செந்தில் பாலாஜி அவங்களுடைய ஜாதகத்தை ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம். ஏன் சொல்கிறேன்னா, இவருடைய ஜனகால ஜாதகத்தில் பூரம் நட்சத்திரத்திலேயே சுக்கிரன் இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பூரட்டாதி நட்சத்திரம் முடக்கம்னா குரு முடக்கம், கும்பராசி மண்டலம் முடக்கம் அப்படின்னா சனி முடக்கம். அப்போ நம்ம இதில் பார்க்க வேண்டியது செவ்வாய், குரு, சனி இந்த மூணு கிரகங்களும் எகென்ஸ்டாக மாறிடுச்சு. யார் ஜாதகத்திலெல்லாம் சுக்கிரனும் இந்திரதனுசும் ஒன்றாக இருக்கிறதோ அல்லது சுக்கிரனின் நட்சத்திரத்தில் இந்திரதனுசு இருக்கிறதோ அவர்கள் உடனே நீதிமன்றம் என்ன சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து ஜாமீனா அமைச்சர் பதவியா அப்படின்னு கேட்கும் பொழுது இவரும் திரு பொன்முடி அவர்களும் ஒரே நாள் அமைச்சரவையிலிருந்து மாற்றப்பட்டார்கள். இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு இவர் முதல் முறையாக அமைச்சர் பதவி இழந்ததும் இருபத்தி ஏழாம் தேதியே, மூன்றாம் முறை வந்ததும் இருபத்தி ஏழாம் தேதியே, நடுவில் மட்டும் முப்பதாம் தேதி நம்ம அமைச்சரிலிருந்து நீக்கினதாக எடுத்துக்கிட்டால் கூட ராகுவுடைய துணை கிரகமான வேதிபாதம் எப்போதெல்லாம் இவருக்கு பிரச்சனையாகிறதோ அப்போதெல்லாம் இவருக்கு வந்து ராகுவுடனேயே இருந்திருக்கிறது. தூமகேதுவானது செவ்வாயோடையே தொடர்பட்டிருக்கிறது. செவ்வாயோட வீட்டில் இருக்குது, இல்லைன்னா செவ்வாயோடையே இருக்குது, இல்லைன்னா செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த மூணு பேட்டர்னில் தான், இதில் மூணு பேட்டர்ன்லேயுமே இருக்கும்போது தான் இவர் வந்து இதில் வந்து நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் வந்து அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி, இவருக்கு புதன் அஸ்த நட்சத்திரத்திலேயே இருக்கிறது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அது ஒத்து போகலை. அப்போ ஜெயலலிதா அவர்கள் மனதில் ஏதோ ஒரு விஷயத்தை மற்றவர்கள் கொண்டு போய் அவர்கள் புகுத்தி இருக்க வேண்டும். அவர் வந்து ஒரு வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருந்தார். இதை வந்து நம்ம ரொம்ப கவனமாக அதில் சொல்லணும். அந்த வீடு கட்டினத்துக்கு பல ஆதாரங்களை திரு savukkusankar அவர்கள் வெளியிட்டு அதன் பிறகுதான் இவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சது. அப்போது அந்த இடம் கண்டிப்பாக இவருக்கு தோஷமான இடமாக வந்து சேர்ந்திருக்கும். ஸோ அதில் வீடு கட்ட ஆரம்பித்த பிறகுதான் இவருக்கு ஆனால் மீண்டும் ஸ்ட்ரகிளை சந்திக்காமல் இருக்கணும் அப்படின்னா முதல்ல சனி பகவானை சரி செய்தால் இந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு.
ஓம் நம சிவாய.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, நம்ம வந்து செந்தில் பாலாஜி அவங்களுடைய ஜாதகத்தை ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம். இதில் வந்து அவருடைய யோகாதிபதி காலம், அவர் பிரச்சனையை சந்தித்த காலம், அதில் எப்படி உபகிரகாதிபதிகள் அதோடு தொடர்பு கொண்டது அப்படிங்கிறத ஒரு நீண்ட நெடிய ஆராய்ச்சி பண்ணி இந்த ஜாதகத்தை பார்த்துருக்கோம். ஏன்னா யாருமே எதிர்பார்க்க முடியாத வெற்றி ஒரு இடம் அப்படின்னா அவர் அதிமுகவில் இருந்த இடமா இருக்கட்டும், திமுகவில் இருந்த இடமா இருக்கட்டும், அது வந்து வேறு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத இடத்துக்கெல்லாம் அவர் போனார். பட் அங்கேருந்து அவருக்கு சர்க்கிள் வருகிறது. ஆனாலும் மீண்டும் மீண்டும் அவர் வந்து எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் மீண்டும் மீண்டும் எந்திரிச்சிக்கிட்டே இருக்கார். அதுக்கு ஒரு ஜாதகம் வேணும் இல்லையா? இப்போ எல்லோரும் வந்து டக்குன்னு ஒரு குறுகிய காலத்தில் போய் அவர் முப்பத்தி ரெண்டு வயசில் எம்எல்ஏ ஆகிட்டார்.
தமிழ்நாட்டில் மிக குறைவான வயதில் எம்எல்ஏ ஆன நபர்கள் எத்தனை பேருன்னே நமக்கு தெரில. முப்பத்தி ரெண்டு வயசு முடிவுக்குள்ளே அவர் எம்எல்ஏ ஆயிடுறாரு. அதன் பிறகு வெகு விரைவிலேயே அவர் அமைச்சராகிறார். ஒரு நம்பிக்கைக்குரிய இடத்துக்கு போகிறார். சிஎம் கேண்டிடேட்டாலாம் பேசப்படுறார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுகிறார். அதன் பிறகு நேராக டிடிவி தினகரன்ட்ட போ அவங்களோட சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து திமுகவுக்கு போகிறார். திமுகவுக்கு போய் அங்கே போய் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை பெறுறார். அது வந்து நம்பிக்கை பெறுறதுன்னு வேணும்ல, வெளியில் நம்ம என்ன வேணால் பேசிக்கலாம். பட் ஆனால் அந்த கட்சியோட நம்பிக்கையை வந்து அவர் அந்த அளவுக்கு பெற்றிருக்கிறார். மூணு துறைகள் அவருக்காக ஒதுக்கப்படுகிறது. அங்கே அவர் வந்து அமைச்சராக பதவியேற்கிறார். அதன் பிறகு அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சராக இருந்தபோது இருந்த வழக்கு வந்து அவர் வந்து சிறைக்கு செல்கிறார். அதன் பிறகு சிறையிலிருந்து வெளியில் வருகிறார். அதன் பிறகு அமைச்சராக பதவியேற்கிறார். அதன் பிறகு மீண்டும் அமைச்சர் பதவி இழக்கிறார். அப்போ ஒருத்தருக்கு வந்து இவ்வளவு ஸ்ட்ரகிள் ஆனாலும் அவர் வந்து எம்எல்ஏக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முறை கூட தோக்கவே இல்லை. நீங்கள் வந்து நிறைய ஆளுமைகள் வந்து எம்எல்ஏக்கு தோற்றுருக்காங்க. நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏக்கு வந்து தோற்றுருக்கிறார். ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கே தோற்றுருக்கிறார். ஆனால் இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினருக்கு கூட இது வரைக்கும் தோல்வியை அடையலை. மீண்டும் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறார். அப்போ இவருடைய ஜாதகத்தில் என்னெல்லாம் ப்ளஸ் இருக்குது, அதை பற்றி நம்ம வந்து ஒரு குறுகிய இதில் பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா மேசராசி, பரணி நட்சத்திரம், தேய்பிறை பிரதமை திதி, வஜ்ரம் நாமயோகம், கௌலவ கரணம். இந்த வஜ்ரம் நாமயோகத்தில் அரசியல் ஆளுமைகள் பல பேர் இருக்கிறத வந்து நான் பார்க்குறேன். ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. அரசியலில் நிறைய பேர் வந்து வஜ்ரம் நாமயோகம், anbumani ramadoss அவர்கள் வஜ்ரம் நாமயோகம், அதே போல் நிறைய பேருடைய ஜாதகத்தில் நான் பார்த்துருக்கேன் வஜ்ரம் நாமயோகத்தில் இருப்பவர்கள் அரசியலில் இருக்கிறார்கள். இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகி வந்து சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், இவர் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். சந்திரனும் கேதும் ஒன்றாக இருக்கிறது. அவயோகி புதன் வந்து இவருக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறது. பதினோராம் இடத்துல புதன் வந்து உச்சம். இதில் இவர் ஜாதகத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டம் வரைக்கும் இவருக்கு வந்து யோகாதிபதியின் திசை நடக்கிறது, சந்திரன் திசை நடக்கிறது. இவர் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகிறார். அன்னைக்கு வந்து வியாகாதம் நாமயோகம் இருக்கிறது, யோகி சுக்கிரனாக இருக்கிறது, சிம்மராசி பூர நட்சத்திரம் இருக்கிறது அன்னைக்கு. ஏன் சொல்கிறேன்னா இவருடைய ஜனகால ஜாதகத்தில் பூரம் நட்சத்திரத்திலேயே சுக்கிரன் இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஜாதகத்தில் சூரியன் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி முடக்கு. பூரட்டாதி நட்சத்திரம் முடக்கம்னா குரு முடக்கம், கும்பராசி மண்டலம் முடக்கம் அப்படின்னா சனி முடக்கம். குரு சனி ரெண்டு பேரும் இந்த ஜாதகத்துக்கு எகென்ஸ்டாக மாறுறாங்க. இவர் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் அவிட்டம். அப்போ நம்ம இதில் பார்க்க வேண்டியது செவ்வாய், குரு, சனி இந்த மூணு கிரகங்களும் எகென்ஸ்டாக மாறிடுச்சு. இவருக்கு யோகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போ சந்திரன் யோகாதிபதியாக இருக்கும்போது சுக்கிரன் சூப்பராக வேலை செய்வார். சுக்கிரனும் சந்திரனும் இணைந்தே வேலை செய்யும். சூரியனும் செவ்வாயும் இணைந்தே வேலை செய்யும். இதெல்லாம் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இவர் ஜாதகத்தில் உபகிரகாதிபதிகள் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே பரிவேடன் இருக்கிறது. பரிவேடன் வந்து சந்திரனுடைய உபகிரகம். சந்திரனுடைய உபகிரகம் லக்னத்திலேயே இருக்கிறது. இவருக்கு வந்து இவர் வந்து அனுஷம் மூன்றாம் பாதத்தில் ஒரு லக்ன புள்ளி இருக்கிறது. பரிவேடன் அனுஷம் மூன்றாம் பாதத்திலேயே இருக்கார். இதுதான் இவர் வந்து வாழ்க்கையில் மேலே வந்ததுக்கு மிக மிக முக்கியமான காரணம். இவர் எல்லாரும் போய் அரசியலில் சாதாரணமான இடத்துல இருப்பவர்கள் கூட ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு ஆசைப்படுகிறார்கள். ஆனால் போக முடியல. ஒரு ஒன்றிய செயலாளர் ரேஞ்சு கூட நீங்கள் எம்எல்ஏ ஆகிறது, அமைச்சராகிறதெல்லாம் பெரிய கனவாக இருக்கிறது. பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் கூட அமைச்சராகாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதில் வந்து கும்பகோணம் ஐயா அன்பழகன் அவர்கள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்கிறார். ஆனாலும் கூட அவர் இன்னும் அமைச்சராகவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே மினிஸ்டர் ஆகிறார். ரெண்டாயிரத்தி ஆறில் எம்எல்ஏ ஆகி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மினிஸ்டர் ஆகிறார். லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளி அனுசம் மூணு, பரிவேடனும் அனுசம் மூணிலேயே இருக்கிறது. தூமன் சதயம் நாலில் நிற்கிறது. தூமன் போய் கரெக்டாக முடக்கத்திலேயே நிற்கிறார். செவ்வாயின் உபகிரகமான தூமன் முடக்கு வீடான கும்பராசி மண்டலத்தில் இருக்கிறது. ராகுடைய துணை கிரகம் ஏதிபாதன் ரோகிணி ஒன்றில் இருக்கிறது. பூரம் ரெண்டில் இந்திரதனுசு இருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சுக்கிரனுடைய துணை கிரகம் சுக்கிரனும் பூரம் ரெண்டிலேயே இருக்கிறது. ஸோ அங்கேயே இந்திரதனுசும் பூரம் இரண்டிலேயே இருக்கிறது. இவர் லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். பதவி, பட்டம், புகழ், பெயர் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறது இங்கே சுக்கிரன் தான். சுக்கிரன் பூர நட்சத்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சிம்மராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் கும்பராசி மண்டலமும் தான் ஒரு வாழ்க்கை ஒருவரின் வாழ்க்கையை மிக அருமையாக தீர்மானிக்கிறது. இவர் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி மண்டலத்தில் இவருக்கு வந்து பூரம் நட்சத்திரம் இருக்கிறது. அது வந்து ரொம்ப ஒரு அருமையான விஷயம். அந்த பூரம் நட்சத்திரத்தில் இவருக்கு வந்து இந்திரதனுசும் நிற்கிறது, அங்கேயே சுக்கிரனும் நிற்கிறார். அதே போல் பாருங்கள், முதல் முறை இவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்று இவர் வந்து அன்னைக்கு வந்து சிம்மராசி பூர நட்சத்திரமே போயிட்டு இருந்திருக்கு. அது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இவருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிறார். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று சட்டமன்ற உறுப்பினர் எலெக்ஷன் நடந்தது. அதில் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய இந்திர தனுசும் தூமகேதும் ஒன்றாகவே சேர்கிறது. ஆனால் இந்திர தனுசு சுக்கிரனுடைய தொடர்பு பெற்றார். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் சுக்கிரன் இருந்திருக்கிறது. சுக்கிரனும் இந்திரதனுசும் ஒன்றாக தொடர்பு பெறுகிறார்கள். அதனால் இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டமன்ற உறுப்பினராகி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஃபஸ்ட் டைம் மினிஸ்டர், அதாவது சந்திரதசை முடியும் ஓரத்தில் இவர் வந்து ஃபஸ்ட் டைம் மினிஸ்டர் ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு இவர் வந்து தமிழக அமைச்சராக பதவியேற்கிறார். இது வந்து அவர் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய விஷயம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு சந்திரன் வந்து நிறைவு பெறுகிறது. இவர் ஜாதகத்தில் இந்த அமைச்சர் பதவி கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் அங்கே இருக்கக்கூடிய இந்திர தனுசும் சேர்ந்து தான் மிகப்பெரிய உயரமே. யார் ஜாதகத்திலெல்லாம் சுக்கிரன் சுக்கிரனும் இந்திர தனுசும் ஒன்றாக இருக்கிறதோ அல்லது சுக்கிரனின் நட்சத்திரத்தில் இந்திர தனுசு இருக்கிறதோ அவர்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு வருவார்கள். ஏன்னா வந்திருக்கார், நம்ம கண்ணு முன்னாடி ஜாதகம் இருக்கிறது. இதில் யோகாதிபதி திசை நடத்துகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் சந்திரன் திசை நடத்தி இருக்கிறார். சந்திரன் திருவோணம் நட்சத்திரம் இவருக்கு வந்து யோகாதிபதியின் நட்சத்திரம். ஸோ யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணத்தில் கிட்டத்தட்ட திருவோணத்தில் சனி போகிற வரைக்கும் இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதன் பிறகு தான் பிரச்சனைகள்லாம் இவருக்கு ஆரம்பிக்குது. அதை வந்து நம்ம அடுத்தடுத்த டேட்டில் வந்து பார்க்குறோம். பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு இவர் வந்து தமிழக அமைச்சராக பதவி இருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு அஞ்சோடையே இவருக்கு வந்து சந்திரன் முடிந்து செவ்வாய் திசை அடுத்து இவருக்கு வந்து விடுகிறது. இப்போது இங்கிருந்து தான் ஆட்டம் ஆரம்பிக்கிறது. இதில் வந்து இவர் எம்எல்ஏவாக இருந்தபோது மிகப்பெரிய நம்பிக்கை பெறு ரெண்டாயிரத்துலேயே போயஸ் கார்டனோட தொடர்பு கொள்கிறார். அதிலிருந்து பெரிய ஒரு நம்பிக்கை அப்படியே அடுத்தடுத்து சின்ன சின்ன பதவிகளிலிருந்து அப்படியே மேலே வர்றார். நிறைய பேர்த்துக்கு செந்தில் பாலாஜியோட வாழ்க்கை வரலாறு தெரியும். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் சட்டமன்ற உறுப்பினர், அதன் பிறகு அப்படியே கரூர் மாவட்ட செயலாளர். நீங்கள் பத்து நாள் பத்து நாளில் இவருக்கு போஸ்டிங் வந்திருக்கு. யோகாதிபதி எப்படி அள்ளி வழங்கும் அப்படின்னா சாதாரணமாக ஒரு ஒன்றிய செயலாளர் இருந்து இருக்கிறார், அப்புறம் மாணவர் அணி செயலாளர் இருக்கிறாரு. அப்படியே ஒரு பத்து நாள் பத்து நாளில் பதவி மாறி இவர் கரூர் மாவட்டத்துக்கே செயலாளர் ஆகிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவருக்கு வந்து அமைச்சர் பதவியும் வழங்கப்படுகிறது. போக்குவரத்து துறை அமைச்சர் பதவி இவருக்கு வழங்கப்படுகிறது. இது அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி. ஏன்னா என்ன ஒரு நிறைய முக்கியஸ்தர்களாக இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் தாண்டி இவர் வந்து போக்குவரத்துறை அமைச்சர் பதவி வாங்கியதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஐந்தாவது மாதத்திற்கு மேலே கிட்டத்தட்ட ஆறாம் மாதம்னு வச்சுங்களேன், அப்படியே செவ்வாய் வந்து ஆரம்பிக்கிறது. இந்த செவ்வாய் வைநாசிகம் என்ன செய்யும் அப்படின்னா, வைநாசிக அதிபதி நீங்கள் வந்து நல்லா போயிட்டுருக்க மாதிரியே கொண்டு போய் கடைசி நேரத்தில் காலவாரி விட்டுரும். இது வந்து நம்ம பல பேர் ஜாதகத்தில் பார்த்துருக்கோம். ஏன்னா பரணிக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் அவிட்டம். அப்போ அவிட்டம் அப்படின்னு வரும் பொழுது அவிட்டம் எங்கே இருக்கிறது? மகர ராசி மண்டலத்திலும் இருக்கிறது, கும்பராசி மண்டலத்திலும் இருக்கிறது. செவ்வாய் திசை நடந்து கொண்டிருக்கிறது இவருக்கு. செவ்வாய் திசையில் அப்படியே ஒவ்வொரு புத்தியாக போயிட்டுருக்கோம். இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு செவ்வாய் திசை புதன் புத்தி. ஏன்னா இவருக்கு புதன் அவயோகி உச்சம்னு பார்த்தோம். ஸோ இவருக்கு வந்து செவ்வாய் வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறது, அதையும் நம்ம பார்க்குறோம். செவ்வாயும் புதன் வீட்டில் இருக்கிறார், புதனும் புதன் வீட்டில் இருக்கிறார். ரெண்டு பேருமே புதனோட வீட்டில் இருக்காங்க. இப்போ இவருக்கு பாருங்கள், முதல் முறையாக இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று இவர் வந்து அமைச்சர் பதவியிலிருந்தும் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்தும் ஜெயலலிதா அவர்களால் நீக்கப்படுகிறார். நீங்கள் அந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து செவ்வாய் திசையில் புதன் புத்தி போயிட்டுருக்கு. செவ்வாய் வைநாசிகம், புதன் அவயோகி. அன்னைக்கு முடக்காதிபதி நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரம் போகுது. ஏன்னா அன்றைக்கி வந்து அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் அனுஷம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. சனி பகவான் முடக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ இதில் வந்து முடக்காதிபதி நட்சத்திரத்துலேயே போகுது. அதன் பிறகு மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் எம்எல்ஏ ஆகிறார். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் எம்எல்ஏ ஆனாலும் செவ்வாய் வந்து இவருக்கு அமைச்சர் பதவியை கொடுக்கவில்லை. இவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் அமைச்சராக இவர் தேர்ந்தெடுக்கப்படலை, சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமே இருக்கிறார். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் அவருக்கு வந்து செவ்வாய் தான் போயிட்டுருக்கு. வைநாசிகம் உடலையும் மனதையும் வதைக்கக்கூடியது. நீங்கள் வந்து அடுத்த சிஎம் கேண்டிடேட் இவர் அப்படின்னு பேசப்பட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் திடீர்னு இந்த கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்படுகிறார் அப்படின்னா அதோட வலி வேதனை என்னவாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்க்கணும். அந்த உயரத்தில் இருந்து அந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு தான் அதோடைய வலி வேதனைகள் தெரியும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எம்எல்ஏ தகுதி நீக்கம் செய்யப்படும் போது இவர் வந்து தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று தகுதி நீக்கம் நடைபெறுகிறது. ஸோ அந்த தகுதி நீக்கம் நடைபெற்ற நாட்களுக்கெல்லாம் ஒரு தொடர்பு இருக்கிறது. அதை வந்து நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த சட்டமன்ற தேர்தலையே திமுக சார்பாக போட்டியிட்டு நீங்கள் வந்து ஜெயிச்சிட்றார். அதன் பிறகு எங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் திமுக சார்பாக போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படுறார். இதில் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் பாருங்கள், ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு திருவோணம் நட்சத்திரத்தன்னைக்கே நடந்திருக்கு. ஸோ அந்த தேர்தல்லையும் அவர் வந்து ஜெயிக்கிறார். ஏன்னா அவருக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், அதனால் எம்எல்ஏவுக்கு ஜெயிச்சிட்றார். அதன் பிறகு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு அவருக்கு வந்து மினிஸ்டர் பதவி கிடைக்கிறது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாய நட்சத்திரம், மீனம் பூரட்டாய நட்சத்திரத்தில் தான் இவர் வந்து அமைச்சராக பதவியேற்கிறார். இவருக்கு பூரட்டாய நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதில் வந்து இடையில என்ன நடக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் ராகு திசை. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலே தான் முதல் முறையாக எம்எல்ஏலேருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார். அது வந்து அதிமுகவில் ஒரு பதினோரு பேர் வந்து தகுதி நீக்கம், பதினோரு பேராக பத்தொம்போது பேர் என்னமோ தகுதி நீக்கம் அடைஞ்சாங்க. அதில் வந்து இவரும் ஒருத்தர். அதில் இந்த இவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க அப்படிங்கிற காலகட்டத்தில். அதனால் அது அவங்க உட்கட்சி பூசலில் இந்த தகுதி சபாநாயகர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதில் அது மேல்முறையெல்லாம் போய் அது தகுதி நீக்கம் செல்லும் அப்படின்னு ஒரு விஷயம் நடந்தது. அதில் இவர் ஒருத்தர் மட்டும்தான் அந்த தகுதி நீக்கம் நடைபெற்றவர்களில் இவர் ஒருவர் மட்டும்தான் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ராகு வந்துட்டார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ராகு வந்து விடுகிறார். இவருடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு இவர் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு வந்து விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கிறது. விசாகம் வந்து குருவுடைய நட்சத்திரம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவோட நட்சத்திரம். இவருக்கு பூரட்டாய நட்சத்திரம் முடக்கம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அப்படியே வந்தீங்கன்னா ராகுல அப்படியே போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு இவர் வந்து கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது ராகு திசையில் சனி புத்தி வந்து விடுகிறது. ராகு திசை, ராகு எல்லாருக்குமே பிரச்சனை பண்ணுவார். அது பொதுவாக எல்லா ஜோடர்களும் சொல்வது உண்டு, ராகு திசைனாலே பிரச்சனை தான் அப்படின்னு. ஆனால் இதில் ராகு பார்த்தீங்கன்னா சனி உச்சம் பெறக்கூடிய துலாம் ராசி மண்டலத்தில் ராகு இருக்கிறார் ஒன்று. ரெண்டாவது சூரியன் ராகு சேர்ந்திருக்கிறது. இதுக்கு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. சூரியன் ராகு யாருக்கு சேர்ந்திருக்கிறதோ அவர்களுக்கு காவல்துறை அல்லது சிறை சார்ந்த விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதிகளில் வருது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் ராகு திசையில் முடக்காதிபதியின் புத்தியான சனி புத்தி இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாவது மாதம் வரைக்கும் இவருக்கு இருக்கிறது. அதில் வந்து பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு இவர் வந்து கைது செய்யப்படுகிறார். அப்படியே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு இவர் வந்து மினிஸ்டர் லாஸ், அதாவது அமைச்சரவையிலேருந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தவர் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு இவர் வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுகிறார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், அதுவும் குருவுடைய நட்சத்திரமே. ஏன்னா குரு பூரட்டாய நட்சத்திரம் இவருக்கு முடக்குன்னு பார்த்தா அதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு சிறையிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். விடுவிக்கப்பட்ட உடனேயே அடுத்தது இருபத்தி ஒன்பது ஒன்பது கிட்டத்தட்ட சிறையிலிருந்து வந்த மூன்றாவது நாளே இவர் வந்து மீண்டும் அமைச்சராக பதவியேற்கிறார். அமைச்சராக பதவியேற்கும் பொழுது இவர் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு மகம் நட்சத்திரம். ஸோ இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அகைன் மினிஸ்டர் ஆகிறார். உடனே நீதிமன்றம் என்ன சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து ஜாமீனா அமைச்சர் பதவியா அப்படின்னு கேட்கும் பொழுது இவரும் திரு பொன்முடி அவர்களும் ஒரே நாள் அமைச்சரவையிலிருந்து மாற்றப்பட்டார்கள். நீக்கப்பட்டு வேறவர்களுக்கு துறை ஒப்படைக்கப்பட்டது. இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நீங்கள் மூன்றாவது முறையாக அமைச்சர் பதவியை இழக்கிறார். இவர் முதல் முறையாக அமைச்சர் பதவி இழந்ததும் இருபத்தி ஏழாம் தேதியே, மூன்றாம் முறை வந்ததும் இருபத்தி ஏழாம் தேதியே. நடுவில் மட்டும் முப்பதாம் தேதி நம்ம அமைச்சரிலிருந்து நீக்கினதை எடுத்துக்கிட்டால் கூட இருபத்தி ஏழாம் தேதியே அந்த முடிவுகள், அந்த கூட்டம் இவர் அமைச்சரவையில் வைத்திருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கூட்டம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட வேண்டும். ஏன்னா ஏழு ரெண்டு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிறது செவ்வாய், இவருக்கு செவ்வாய் வைநாசிகம். அப்போது ராகு திசையில் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாவது மாதம் வரைக்கும் சனி புத்தி. இந்த ஜாதகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அமைச்சரவையிலிருந்து ஜெயலலிதா அமைச்சரவையிலிருந்து அவர் நீக்கப்படும் பொழுது இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தூமகேது செவ்வாயுடன் தொடர்பு பெறுகிறது, வேதிபாதன் ராகுவோடு தொடர்பு பெறுகிறது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அவர் கைது செய்யப்பட்ட போது அதே போல் பாருங்கள், வேதிபாதன் வந்து இவருக்கு இவர் ஜனனகால ஜாதகத்தில் தூமகேது இருந்த இடத்தில் வேதிபாதன் இருக்கிறது. அதே போல் தூமகேது ராகுவுடன் போய் தொடர்பு கொள்கிறது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவர் மினிஸ்டர் லாஸ் ஆகும் பொழுதும் இதில் வந்து தூமகேது ராகுவுடன் தொடர்பு பெறுகிறது. வேதிபாதன் இவருக்கு ஜனனகால ஜாதகத்தில் தூமகேது இருக்கக்கூடிய உத்தரம் நட்சத்திரத்திலேயே இருக்கிறது. அதே போல் மூன்றாவது முறை இவர் அமைச்சர் பதவியிலிருந்து வெளியேறும் பொழுது அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ராகுவும் தூமகேதும் ஒன்றாக இருக்கிறார்கள். அன்னைக்கு வந்து வேதிபாதன் இவருடைய லக்னத்திலேயே இருக்கிறார். இதில் வந்து காமனாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ராகுவுடைய துணை கிரகமான வேதிபாதன் எப்போதெல்லாம் இவருக்கு பிரச்சனையானதோ அப்போதெல்லாம் இவருக்கு வந்து ராகுவுடனேயே இருந்திருக்கிறது. அதே போல் இந்த தூமகேதுவானது செவ்வாயோடைய தொடர்பு பெற்றிருக்கிறது. செவ்வாயோட வீட்டில் இருக்குது, இல்லைன்னா செவ்வாயோடையே இருக்குது, இல்லைன்னா செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த மூணு பேட்டர்னில் தான், இதில் மூணு பேட்டர்ன்லேயுமே இருக்கும்போது தான் இவர் வந்து தன்னுடைய இழப்பை சந்திக்கிறார். இதில் வந்து ஒரு முறை இரண்டு முறை அல்ல, மீண்டும் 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 இந்த இழப்புகளை வந்து அவர் வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா திமுகவில் இவ்வளோ சீக்கிரம் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்தவங்களையெல்லாம் நம்ம வந்து பார்த்ததே கிடையாது. இதில் வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ பேப்பர்ஸ் வந்து இவர் ஜாதகத்தை வச்சு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது, ஒரு புக்கே போட்டிருக்கேன் இவர் ஜாதகத்தை. ஏன்னா தமிழக அரசியல் வரலாறுல இந்த மாதிரி ஒரு உச்சத்துக்கு போனவர்கள், அங்கேருந்து டக்குன்னு கீழே விழுந்தவங்க, மீண்டும் அதே உச்சத்துக்கு வந்தவங்க, அங்கேருந்து கீழே விழுந்தவர்களெல்லாம் கிடையாது. இவர் ஜாதகத்தில் நான்காம் இடம் முடக்கு. அப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது போக்குவரத்து, மண்மனை, வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம், இதெல்லாம் வந்து நாலாம் இடம் நம்ம சொல்கிறோம். அப்போ நாலாம் இடம் சனி பகவான். சனி பகவான் தொழிலாளர்கள். அப்போது நாலாம் இடம் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அந்த தொழிலாளர்கள் கொடுத்த வழக்கில் தான் இவர் வந்து பின்னால் வந்து கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் புரிஞ்சுக்கணும். சனி வந்து தொழிலாளர்கள். இவருடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் இடம் தந்தையர், தந்தை வழி மூதாதையர்கள். அப்போ ஒன்பதாம் இடம் அறக்கட்டளை, கட்சி, இதெல்லாமே. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் சனி பகவான் இவர் வந்து அதிமுகல இருந்தும் அவங்க நீக்கலை, திமுகல இருந்தும் அவர் வந்து எந்த இடத்துலையும் நீக்கப்படலை. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதிமுகவில் அவர் மாவட்ட செயலாளர் பதவி இழந்தாரே தவிர கட்சியை விட்டு அவர் நீக்கப்படவில்லை. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் அவருக்கு சட்டமன்ற உறுப்பினராக வழங்கப்படுகிறது. அதன் பிறகு அந்த நிலைப்பாட்டில் தான் இவர் அந்த பக்கம் போயிடுறார். இதில் நம்ம நல்லா கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, அவிட்டம் நட்சத்திரத்தில் எப்பொழுது சனி பகவான் போனாரோ அதிலிருந்து இவருக்கு வந்து கடுமையான சோதனைகள், பிரச்சனைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவான் போனார். அவிட்ட நட்சத்திரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போக ஆரம்பிக்கும் போது தான் இந்த வழக்கு இன்னும் ரொம்ப பெருசாகிறது. அந்த வழக்குகள் வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதன் பிறகு அமலாக்கத்துறை ரைடு வர்றது, இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்திலேயே நடைபெற்றது. அப்போது சனி பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சனி முடக்கு, இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் அவிட்டம், கரெக்டாக வந்து சனி பகவான் முடங்கி இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்தில் பயணித்தார் அப்படிங்கிற விஷயம். சனி பகவான் கம்ப்ளீட்டாக கும்பராசி மண்டலத்தில் இருந்த இரண்டரை ஆண்டுகளில் ஒரு ஆண்டுகள் இவர் சிறையிலேயே கழித்து விட்டார். அதன் பிறகு இவர் வெளியில் வர்றார். ஸோ சிறை தண்டனை அப்படிங்கிறது பாருங்கள். நீங்கள் வந்து சனிதான் நீதிமான், தர்ம தேவதை, கர்ம காரகன். அப்போ சனி பகவான் நீங்கள் வந்து அவங்க வந்து நீதியரசர்கள் இவருக்கு வந்து ரொம்ப கெடுபடியாக அந்த வழக்கை நடத்தினதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அதன் பிறகு இவருக்கு லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறது. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தண்டனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார். அப்போது செவ்வாய் வந்து இவருடைய வைநாசிகம். அப்போது உடல் நலம், மனநலம், ஆயுள், ஆரோக்கியம், அரசு, அரசியல், தண்டனைகள் எல்லாம் எட்டு. அப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உடல் நலத்தில் கை வச்சார். இது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்தது. உடல் நலம், மனநலம் கண்டிப்பாக மனதில் ரொம்ப வெக்ஸான ஒரு நிலைமைக்கு போயிருப்பார். மனநலம், ஆயுள், ஆரோக்கியம், ஆரோக்கியம் ரொம்ப குறைபாடுகள்லாம் இருந்திருக்கும். அரசு, அரசியல், ஸோ அரசியல் ரீதியாகவும் பெரிய பின்னடைவு, அரசு ரீதியாகவும் இவருக்கு பெரிய பின்னடைவு எல்லாம் சந்தித்ததுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் காரணம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தூமன், இவருடைய செவ்வாயின் உபகிரகமான தூமன் இவருக்கு போய் லக்னத்துக்கு நாலாம் இடத்தில் முடக்கத்திலேயே நிற்கிறது. அதில் சனி பகவான் போகக்கூடிய அந்த காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இவரை வந்து போட்டு புழிஞ்சிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே தான் இது அப்படியே கொஞ்சம் மூச்சு விடுற சூழ்நிலைக்கு வருகிறது. நீங்கள் வழக்கு வழக்கு நிலுவையிலே இருந்தாலும் இப்போ அவர் வந்து வெளியில் சட்டமன்ற உறுப்பினராக, மேற்கு மண்டல பொறுப்பாளராக இவர் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கிறார். நீங்கள் நாளைக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, அதாவது ஒரு ஜாதகத்தில் என்னவெல்லாம் பிரச்சனை இருக்கிறது, யோகாதிபதி என்ன செய்கிறார், யோகாதிபதி பாருங்கள் இவரை சட்டமன்ற உறுப்பினராகவே வைத்திருக்கிறார் சந்திரன். அதே போல் அவயோகி புதன் என்ன செய்கிறார், பதினோராம் இடத்தில் உச்சம், அவரே எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, பதினோராம் இடத்துல உச்சம். அப்போ புதன் அப்படின்னு வரும் பொழுது புதனுடைய காரகத்துவத்துக்கெல்லாம் அது வேலை செய்கிறது. இதில் வந்து நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் வந்து அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி, இவருக்கு புதன் அஸ்த நட்சத்திரத்திலேயே இருக்கிறது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அது ஒத்து போகலை. ஜெயலலிதாவோடு இவர் இருந்த நெருக்கத்தில் அதன் பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவருக்கு எதிரான நிலைப்பாட்டைத்தான் இவர் வந்து எடுக்கிறார் அப்படிங்கிறது விஷயம். அதனால் இது பாருங்கள், புதன் அங்கே போய் என்ன வேலை செய்கிறார் அப்படிங்கிறது விஷயம். அவர் அஸ்த நட்சத்திரம், இவருக்கு அஸ்தத்திலேயே அவயோகி புதன் அப்படிங்கிறது விஷயம். இப்போ நம்ம இவர் ஜாதகத்துக்கு நம்ம சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே இப்போ இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரும் பொழுது இவருக்கு வந்து ராகு திசையில் புதன் புத்தியே வருகிறது. ஏற்கனவே வந்து செவ்வாய் திசையில் புதன் புத்தியில் தான் இவர் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து மினிஸ்டர் லாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே சந்திக்கிறார். முதல் முறையாக அமைச்சரவை பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார். இப்போ மீண்டும் ராகு திசையில் புதன் புத்தி வருகிறது. அதை அவர் சரி செய்து கொள்ளும் பொழுது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அவர் வாழ்க்கையில் இருக்கும். ஏன்னா ஜாதகத்தில் இப்போ வந்து சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார். சனி பகவான் இப்போ முடக்கத்துலேருந்துலாம் தாண்டி மேலே போயிட்டார். இனி வந்து அவருடைய வாழ்க்கை வெற்றி பயணம் அப்படியே தொடரும். ஒரு நல்ல ஒரு வெற்றிக்கு அவரால் போக முடியும். ஆனால் மீண்டும் ஸ்ட்ரகிளை சந்திக்காமல் இருக்கணும் அப்படின்னா முதல்ல சனி பகவானை சரி செய்தால் இந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துவிடும். சனி பகவானை சரி செய்வதற்குண்டான கோயிலுக்கு வந்து அவர் போகணும், அதற்குண்டான விஷயங்களை அவர் செய்யணும். அதே போல் செவ்வாயை சரி செய்து கொள்ள வேண்டும். செவ்வாயை சரி பண்ணிட்டார்னா இதில் நம்ம செவ்வாய் செவ்வாய்ங்கும் போது அங்கே கவனிக்கப்படணும். அவர் வந்து ஒரு வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருந்தார். இதை வந்து நம்ம ரொம்ப கவனமாக சொல்லணும். அந்த வீடு கட்டினத்துக்கு பல ஆதாரங்களை திரு savukkusankar அவர்கள் வெளியிட்டு அதன் பிறகுதான் இவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சது. அப்போ செவ்வாய் பிரச்சனையாகிறது அப்படின்னாலே மண் ரீதியாக ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வரும். அதுவும் அவிட்டம் அப்படின்னாலே நூறு சதவீதம் மண் ரீதியாக பிரச்சனை வரும். அவிட்டத்தில் பிரச்சனை ஆகிறது அப்படின்னாலே அப்போது அந்த இடம் கண்டிப்பாக இவருக்கு தோஷமான இடமாக வந்து சேர்ந்திருக்கும். ஸோ அதில் வீடு கட்ட ஆரம்பித்த பிறகுதான் இவருக்கு இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஏற்படுகிறது. இவருக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு முறை தோல்வி இவர் சந்தித்த போதும் ஏதாவது ஒரு இடம் பூமி சம்பந்தமான பிரச்சனை இவருக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு காரணம் செவ்வாய். செவ்வாயை சரி செய்து கொண்டால் இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். தொழிலாளர்கள், நீதிமன்றம் இதெல்லாம் வந்து சனி பகவான் அவரை வந்து சரி பண்ணிக்கணும். ராகு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். ராகு திசை அவ்வளவு சிறப்பாக இருக்காது அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டாலும் ராகு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம்தான். ஏன்னா இவருக்கு வந்து இயல்பாகவே இவருக்கு தூக்கம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இவர் வந்து மிக குறைவாக தூங்கக்கூடிய நபராக இருப்பார். ரொம்ப வேலை அதிகமாக செய்யக்கூடிய நபர் இவங்க. ஏதோ ஒரு உழைப்பு இல்லாமல் கட்டாயம் நீங்கள் வந்து இயற்கை வந்து வளர்த்தாது. அதாவது உங்களுக்கு ஒரு திறமை இருக்குது, நீங்கள் அந்த திறமைக்கு உழைக்கலன்னு வச்சுங்களேன், இயற்கை வந்து உங்களை வளர்த்தவே வளர்த்தாது. அப்போ அதிக நேரம் உழைப்பை கொண்டவராக இருக்க வேண்டும். ஏன்னா லக்னத்துக்கு பன்னெண்டில் ராகு இருக்கிறது. அப்போ இந்த ராகு பிரம்மாண்டமான வெற்றியை இவருக்கு கொடுக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர் எந்த விதமான ஸ்ட்ரகிள் இல்லாமல் மீண்டும் அவர் வெற்றி பெற்று அவர் வந்து அவருடைய உயர்நிலை பதவிகளை மீண்டும் அவர் அமைச்சர் பதவியை பெற வேண்டும் அப்படின்னா அதற்கு அவர் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் அவயோகி புதனை இவர் வந்து சரி செய்து கொள்ள வேண்டும். இதில் மிக முக்கியமாக இவர் வாழ்க்கையில் பிரச்சனை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய பேர் ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருந்ததையும் அவிட்டம் நட்சத்திரம் பூரட்டாய நட்சத்திரத்தில் இருப்பதையும் இவரால், ஏன்னா அவருடைய ஜாதகம் அவருக்கு தெரியும், அவர் உடன் இருந்தவர்களுக்கு தெரியும். ஸோ இந்த நட்சத்திரத்துக்காரர்களால் தான் இவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதனால் அரசியல் ஆளுமை கொண்டவர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எந்த நேரத்தில் எது வேணால் நடக்கலாம். சிஎம் கேண்டிடேட்டாக இவரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த சிஎம் ஓபிஎஸ்ஸா இபிஎஸ்ஸான்லாம் யாரும் பேசலை. அடுத்த சிஎம் ஓபிஎஸ்ஸா இவர் செந்தில் பாலாஜியா அப்படின்னு தான் பேசினாங்க. அவங்க மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு சென்றிருந்த போது அப்படித்தான் பேசிக்கிட்டாங்க. இது ஊருக்கே தெரியும். அதில் வந்து ஒரு சில இடங்களில் வந்து நிறைய டிவி ஷோஸ்லாம் நடந்ததை நம்ம பார்த்தோம், பத்திரிகையில் வந்ததை பார்த்தோம், வார இதழ்கள் வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்பேற்பட்ட இடத்துல இருந்தவர் நீங்கள் வந்து உடனடியாக அந்த அமைச்சர் பொறுப்பிலிருந்தே நீக்கப்படுறார் அப்படின்னா அப்போ ஜெயலலிதா அவர்கள் மனதில் ஏதோ ஒரு விஷயத்தை மற்றவர்கள் கொண்டு போய் அவர்கள் புகுத்தி இருக்க வேண்டும். இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் அவர்கள் அவரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவர் வந்து அவர்கள் சிறையிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக என்னெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறது அவர்களுக்கும் தெரியும். அதே போல் அவர் கொண்டு வந்த பத்து ரூபாய் குடிநீர் திட்டம், அது பாருங்கள், இந்த குடிநீர் திட்டம் தான் ஜெயலலிதா அவர்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்து கொடுத்தது அவருக்கு. அதற்கு காரணம் பாருங்கள், இவருக்கு வந்து யோகாதிபதி சந்திரன். அப்போ யோகாதிபதி சந்திரன் இவர் வந்து பத்து ரூபாய்க்கு அந்த குடிநீர் திட்டம், அம்மா குடிநீர் திட்டம் கொண்டு வந்த போது தான் மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடு முழுவதுமே அது ப வரவேற்கப்பட்டது. ப பஸ் ஸ்டாண்டில் பத்து ரூபாய்க்கு தண்ணி கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் அது உண்மையிலேயே வரவேற்கப்பட்ட ஒரு திட்டம். அதை வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு ரொம்ப பிடித்து போய்விட்டது அந்த திட்டம். அது அவருடைய யோகாதிபதியால் அது வந்து நடைபெற்றது.
அம்மா அப்படிங்கிறதும் சந்திரன், தண்ணீர் அப்படிங்கிறதும் சந்திரன். அவரோட யோகாதிபதி சந்திரன். ஸோ அந்த குடிநீர் வழியாக அம்மா குடிநீர் அப்படின்னு அதுக்கு பெயர் வச்சு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு அவர் வந்து வந்தது. அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை அவர் பெற்றதெல்லாம் அவர் யோகாதிபதி சந்திரன் என்பதாலேயே.
அதன் பிறகு அவர் மீது சுமத்தப்பட்ட புகார்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இடம் பூமி சம்பந்தப்பட்ட புகார்களே. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு நன்மதிப்பை பெற்றவர். அதன் பிறகு அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் இரண்டு வகையானது. ஒன்று தொழிலாளர்கள் சனி பகவான், இன்னொன்று இடம் பூமி சம்பந்தப்பட்டது செவ்வாய். இந்த செவ்வாய்க்கும் சனி பகவானுக்கும் இடையில் தான் அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். அதனால் அவருடைய ஜாதகத்தை அவர் சரி செய்து கொள்ளும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு இந்த வம்பு வழக்குகளால் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு அவரால் மீண்டு வர முடியும். மீண்டு வந்து அவரால் மிகப்பெரிய உயரங்களை அடைய முடியும். இது வந்து எனக்கு என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் நான் இதை கணித்தது. இனி அரசியல் ஆளுமையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்போ எது வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது விஷயம். ஸோ இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அமைச்சராக பதவியேற்கும் பொழுது மீண்டும் இந்த வழக்கு இப்படி வரும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். அதே போல் அவர் சிறைக்கு போகும்ல நூறு சதவீதம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். இதில் வந்து நிறைய விஷயங்கள் அவர் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களாகவே நடந்து முடிந்து விட்டது. தனி மனிதனாக அவர் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயதிலிருந்து இளம் வயதிலேயே ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருந்தாலும் அவர் மீண்டும் மீண்டும் சறுக்கி கொண்டே இருக்கிறார். ஆனால் மீண்டும் மீண்டும் அவருக்கு எழுச்சி வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான ஜாதகங்கள் அபூர்வமானவை. அவர் மீண்டும் சறுக்காமல் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என எம்பெருமான் சொக்கநாதனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.